இங்கே வா, என்ன வேணும்? என்னடி வேணும்? மே சொல்லு. அம்மா சொல்லு, அம்மா. வேகமாக சொல்லு. தொண்டை கட்டிச்சம்மா புள்ளைக்கு. புள்ளைக்கு தொண்டை கட்டிக்கிச்சு. பட்டு, என்னடி வேணும்? அம்மா சொல்லு, அம்மா. அம்மா சொல்லு. வேகமாக சொல்லுங்க. அம்மா, அம்மா, அம்மா சொல்லு. இதுக்கப்புறம் சொல்ல முடியா? பட்டு, என்னடி வேணும் பட்டு? தண்ணி குடி, தண்ணி குடி. வா, நான் போகிறேன், வா. வா போலாம். அம்மா, அர்னால்டு எங்க? அர்னால்டு எங்க? அர்னால்டு எங்க? அம்மா. ஆ, ஃபோன் பிடிக்கிறம்மா. ஃபோன் வேணுமா? பாட்டு கேட்க போறியா? வா. இட்லி, இட்லி, இட்லி. இந்த இட்லி. இட்லி வேணும்டி. வா, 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 இங்கே வா, வா.